தமிழகத்தின் நுழைவு வாயில் கிருஷ்ணகிரி. ஆனால் கடந்த 4 ஆண்டுகளில் இந்த நுழைவு வாயில் வழியாக வளர்ச்சி உள்ளே வரவில்லை, மாறாக ஏமாற்றம் தான் வந்திருக்கிறது. இங்குள்ள தொழில் வளத்தை பெருக்க வெளிநாட்டுக்கு செல்வதாக சொல்லும் முதல்வர் வெளிநாட்டுக்கு சென்று என்னதான் செய்கிறார் என்று பார்த்தால்,
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. வண்டியை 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 வண்டியை.
ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு விடியல் தருவோம் என்று சொன்னவர்கள் இன்று கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டுமல்ல, மொத்த தமிழகத்தையே இருளில் தள்ளியிருக்கிறார்கள். குறிப்பாக பெண்கள் பாதுகாப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே பெண்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவதற்கே பெற்றோர்கள் பயப்படுகிறார்கள். அப்படி ஒரு நிலைமையை இந்த திமுக அரசு உருவாக்கி வைத்திருக்கிறது. அதற்கு இந்த ஒரு செய்தியே உதாரணம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பள்ளியில் NCC முகாம் நடத்தி பயிற்சி தருவதாக சொல்லி இரவு நேரங்களில் மாணவிகளை மிரட்டி வலுக்கட்டாயமாக பாலியல் சீண்டலில் ஈடுபட்டனர். தினமும் மாணவிகள் நரக வேதனையை அனுபவித்தனர். முகாமில் பங்கேற்ற 17 பேரில் 13 மாணவிகள் பாலியல் தொல்லையை அனுபவித்தனர்.
ஆனால் பொம்மை முதல்வரோ,
இனிமே நீங்க கவலைப்பட வேண்டாம், நான் இருக்கேன், உங்களை பத்திரமா பார்த்துப்பேன்.
பேசாம போறியா? வாய்ப்புல கத்தி அப்படி சுத்தவா?
இது மட்டுமில்லை, இந்த மாவட்டத்தில் பள்ளி மாணவிகள் தொடர்ந்து சீண்டலுக்கு ஆளாகி வருகிறார்கள்.
கிருஷ்ணகிரி அருகே அரசு பள்ளியில் மாணவிகளிடம் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட மாற்றுத்திறனாளி ஆசிரியர்.
ஒரே வாரத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட சிறுமி, பள்ளி கல்லூரி மாணவிகள் என 3 பேர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் படிக்கும் 4 மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு அளித்த ஆங்கில பாட ஆசிரியர்.
இப்படி பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்க அதை சரி செய்ய எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அப்பாவை போல் விளம்பரம் எடுப்பதில் குறியாக இருக்கிறார் இந்த திறனற்ற முதல்வர்.
என்னை அண்ணனாக தம்பியாக ஏத்துக்கிட்டு உங்க குடும்பங்கள்ல ஒருவனா நினைக்கிற பாசமிகு சகோதரி அனைவருக்கு என் அன்பான வணக்கம்.
திராவிட மாடல் அரசுனாலே அது பெண்களுக்கான அரசுன்னு
நடக்கிற வழியில அப்படி குப்பையெல்லாம் போட்டு வச்சிருக்கியா? ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கா? ஆளும் முகரையும் பாரு, அரையும் குறையுமா அலையுது.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு என்ற ஒரு விஷயம் இருக்கிறதா இல்லையா என்றே தெரியவில்லை. அந்த அளவுக்கு சிதைந்து கிடக்கிறது. எந்த அளவுக்கு என்றால் நாட்டை காக்கும் ராணுவ வீரருக்கே இந்த மாவட்டத்தில் பாதுகாப்பில்லை.
கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே ராணுவ வீரரை அடித்துக் கொன்ற திமுக கவுன்சிலர் உட்பட 9 பேர் கைது செய்யப்பட்டனர்.
இந்த லட்சணத்தில் தான் இருக்கிறது சட்டம் ஒழுங்கு.
ஏன் இப்படி பாக்குறாரு?
ஆசியாவிலேயே மிகப்பெரிய மாம்பழ உற்பத்தி மையம் கிருஷ்ணகிரி. ஆனால் இங்குள்ள மாம்பழ விவசாயிகளின் நன்மைக்காக இந்த அரசு இதுவரை எதுவும் செய்யவில்லை.
மண்டிக்கு போனா 3 ரூபாய் 2 ரூபாய், ஃபேக்டரிக்கு போனா 5 ரூபாய் 5-6 ரூபாய், இறக்க கூலி இல்லை. எங்களுடைய நிலைமை கேள்விக்குறியே ஆகி போச்சு. நாங்கள் வாழ்றதா இல்லை ஏதாவது மருந்து கிருந்து சாப்பிட்டு போறதுன்னு கூட எங்களுக்கு தெரியல.
விவசாயிகளை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய விஷ வாயு தான் இந்த ஸ்டாலின்.
விஷ வாயு தான் இந்த ஸ்டாலின்.
மறந்துவிடக்கூடாது.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும் யானை தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக தேன்கனிக்கோட்டை மற்றும் பர்கூர் பகுதிகளில் மக்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் மகாராஜா கடை அருகே நாரளப்பள்ளி கிராமத்தில் காட்டு யானை தாக்கி விவசாயி உயிரிழந்த நிலையில்
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே கோவில் பூசாரி யானை மிதித்து உயிரிழந்தார்.
கொடிகள் அமைப்போம், சோலார் வேலி அமைப்போம் என்று நிதி ஒதுக்கீடு செய்ததாக சொல்கிறது அரசு. அந்த நிதி எங்கே போனது?
அத செலவு பண்ணிட்டேன்.
திருப்பி கொடுத்துருங்க.
இருந்தா தரமாட்டானாயா? உண்மையிலே செலவு பண்ணிட்டேயா?
கிருஷ்ணகிரி மக்களை கண்ணீரில் ஆழ்த்திய இந்த திமுக அரசை வீட்டிற்கு அனுப்புவோம். கிருஷ்ணகிரியின் எதிர்கால நலனுக்காக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவை அளிப்போம்.